அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா, ரெண்டாயிரத்தி அறுபத்தாறில் வந்து எலெக்ஷன் வருது.
ஆமாம்,
இதில் வந்து உங்களுடைய ஓட்டுன்னா நீங்கள் யாருக்குண்ணே போடு?
என்னோட ஓட்டு நாம் தமிழர் சீமான் அண்ணனுக்கு தான். என் குடும்பத்தோட ஓட்டு அவருக்கு தான்.
என்ன கா
என்னோட அம்மா அப்பா வீட்டில் அக்கா தங்கச்சி தம்பி எல்லா ஓட்டுமே அவருக்கு தான் போடுவோம்.
என்ன காரணம்ண்ணே?
நான் அவரோட கொள்கை கோட்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ட்டு சொல்ல வாய் வாய் சொல்ல அளவில் இருந்தால் பத்தாது, அதை வந்து செயலில் காமிக்கணும். செயலில் பார்க்குற ஒரே கட்சி தலைவரும் சரி, ஒரு இந்திய குடிமகனும் சரி, அண்ணன் சீமான் மட்டும்தான்.
செயல்னா எந்த மாதிரியான செயல்?
அவர் வந்து மனுஷனுக்கு மட்டும் கட்சி நடத்தலை, அவர் மா ஆடு மாடுக்கு நடத்துறாரு, விலங்குகளுக்கு நடத்துறாரு, மரத்துக்கு நடத்துறாரு, தண்ணிக்கு நடத்துறாரு. அது ஆடு மாடோட இயக்கம் எப்படி இருக்குன்றதை அவர் செயலில் காமிக்கிறாரு. ஏன்னா ஆடு மாடுக்கு மட்டும்தான் அது என்ன தெரியும். அதுக்கு தண்ணி தாக எடுக்கும்போது என்ன செய்யணும், என்ன கொடுக்கணும், பசி எடுக்கும்போது என்ன கொடுக்கணும்னு ஆடு மாடு கேட்காது, வாய் இல்லை. ஆனால் அண்ணன் அது சொல்கிறாரு, ஆடு மாடு இப்படித்தான் இருக்கும், இதுக்கு நம்ம கொடுக்கணும்ட்டு. பாலில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த மூணு லட்சம் கோடி அண்ணன் சொன்னதுக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் நம்மகிட்ட அந்த அளவுக்கு பால் வளம் இல்லை. அது ஒரு ஆந்திராவில் வந்து இறக்குமதி பண்ணுறோம். அந்த இறக்குமதி இப்போ நம்ம ஆடு மாடு வளர்த்தமாக்க அந்த பணம் நமக்கு தானே இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து மழை பெஞ்சு காவிரி நெல் படிகள் எல்லாமே நெல் முளைச்சிருச்சு. ஒரு ம உணவு வந்து இல்லாமல் மனித உயிர் வாழ முடியாது. ஆனால் பிராந்தி இல்லாமல் சாராயம் இல்லாமல் எல்லாமே உயிர் வாழ முடியும். அந்த பிராந்திக்கு ஏசி ரூம் கட்டி குடோன் ஒவ்வொரு ஊர்லேயுமே இருக்குது. திண்டுக்கல் இருக்குது, நலவன் மதுரையில் இருக்குது, ஒவ்வொரு மாவட்ட தலைமையகத்துலையுமே குடோன் இருக்குது. ஆனால் இதில் உணவுப் பொருள், அத்தியாவசியமான உணவுப் பொருள் நெல்லுக்கு வந்து எங்கேயுமே குடோன் இல்லை. ஒவ்வொரு இடத்துலையுமே வெளியில் வந்து சும்மா தான் கொட்டி வச்சிருக்கான். அது இல்லாமல் இப்போ நம்ம வந்து அரிசிக்கு வந்து ஆந்திராவில் வந்து வாங்கணும். அப்போ ஆந்திராவில் வந்து வாங்கினா தான் அதில் வந்து மாமூல் நமக்கு கிடைக்கும். இங்கே இருக்கிறத கொடுத்துறமாக்கு மாமூல் நமக்கு கிடைக்காது இல்லையா?
நாம் தமிழர் கட்சியில் அந்த கொள்கையில் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்ன மாதிரிண்ணே?
எனக்கு குறித்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
இப்போ வந்து விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியிருக்காங்க.
ஆமாம்,
இப்போ அவங்க விஜயோடைய தொண்டர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியோட தம்பிகளுக்கும் என்ன வித்தியாசம்னு பாக்கீங்க?
அது வந்து தற்குறி வெட்டி கழகம். அதில் வந்து கட்சியில் இருக்கிறவங்க யாருமே தொண்டர்கள் இல்லை, மனுஷனே இல்லை. அது வந்து அணில் குஞ்சு கூட்டம். அவங்கள வந்து எதையுமே சொல்லி புரிய வைக்க முடியாது. எந்த மாநாட்டிலேயாவது கம்பிக்கு வந்து ஆயில் அடிச்சதை பார்த்துருக்கீங்க, கிரீஸ் அடிச்சதை பார்த்துருக்கீங்களா? கிரீஸ் அடித்து அதில் மேலே ஏறி போகிறோன்னா யார் ஏறி போக முடியும்? நம்ம இதில் அப்படி இருக்காது. அண்ணன் சீமான்ட்ட இருக்கிறவங்க எல்லாமே ஒரு கொள்கை கோட்பாடோடு இருக்கிறவங்க. அவங்க வந்து என்ன செய்யணும், அண்ணன் கை காட்டுனா அப்படியே நிற்கும், கை க நுப்பாட்டினா தான் அடுத்து பேச்சே வரும். அண்ணன் வணக்கம்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாராக்கா அப்படியே நிசப்தமாயிரும். அவர் பேச்ச நுப்பாட்டினா வந்து சவுண்டே வரும். ஆனால் அங்கே அப்படி இல்லை, அதுக்கு ஆப்போசிட் அப்படியே இருக்கும். அவர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, கத்திக்கிட்டே இருப்பாங்க. அவர் என்ன பேசுகிறேன்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் தெரியாது, இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கட்சி தலைவருக்கும் தெரியாது.
இப்போ உங்க நிலக்கோட்டை தொகுதியிலே உள்ள சமூக மக்களுடைய பிரச்சனைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி கூட நின்று போராடுதானே, என்னென்ன போராட்டங்கள்லாம் செய்யுது?
எல்லா இடத்துக்கும் போராடுறாங்க. இப்போ நம்ம இப்போ தான் நான் கட்சிக்கே உள்ளே வந்திருக்கேன். நான் வந்து கட்டுமான பணியாக இருந்தேன், அதிகமாக இதுக்கு போனதில்ல. அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க, நான் என்னோட வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் அண்ணனோட கொள்கை கோட்பாடு பிடிச்சி கட்சிக்குள்ளே வந்திருக்கேன். நான் அடுத்தடுத்து எல்லா போராட்டத்துக்கும் நானும் கலந்துக்கிடுவேன்.
இப்போ நாம் தமிழர் கட்சியில பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுதானே?
சரிக்கு சரி இடஒதுக்கு இப்போ முக்கியத்துவம் இருக்குது. ஆண்களுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கோ அதே முக்கியத்துவம் பெண்களுக்கு இருக்கு.
இப்போ சீமான் அவர்கள் மீது ஸ்டாலின் அவர்கள் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. இது வந்து சீமான் அவர்களோட அரசியல் முன்னெடுப்பை கண்டு ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் தானா, பயத்தால் அந்த வ வழக்கு தொடுத்திருந்தாங்களா எப்படிண்ணே?
ஆமாம், இது கண்டிப்பாக பயன்தான்.
எப்படிண்ணே?
அது சீமான் வளர்ச்சி வந்து அவங்களுக்கு பிடிக்கல. என்ன அப்போ ஒவ்வொரு தேர்தல்லையுமே ஓட்டோட சதவீதம் கூடிக்கிட்டே இருக்குது. ஒரு சதவீதமாக இருந்துச்சு, நாலு சதவீதம் இருந்துச்சு, ஆறு சதவீதம் இருந்துச்சு, எட்டு புள்ளி ரெண்டு சதவீதமாக இருக்குது. இப்போ அப்படி கூடிக்கிட்டே இருக்கும்போது அடுத்த சதவீதத்தில் அண்ணன் ரவீந்திர துரைசாமி என்ன சொல்லி பதினேழு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வரும்னு சொல்லியிருக்காரு. அந்த வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்காம அண்ணன் மேலே அதை போட்டுக்கிட்டே இருப்பார். எத்தனை இது வேணாலும் போடட்டும், அதை தோளில் வர துண்டு மாதிரி நினச்சி அண்ணன் போய்கிட்டே இருப்பார்.
உண்மைதானே. இப்போ தற்போது பன்னெண்டு மேகசைன் மாத இதழ் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ்நாட்டில் பன்னிரெண்டு சதவீதம் இந்த வர எலெக்ஷன் வந்து வாக்கு வந்து பெருமை ஒரு கணிப்பு கொடுத்திருந்தது.
கண்டிப்பாக வரும்.
அது அந்த அளவு தான் வருமா இல்லை அதை விட கூடுதலாக
அதை காட்டிலும் அதிகமாக தான் வரும், கம்மியாகாது.
எப்படிண்ணே?
ஓட்டோட சதவீதம் கூடிக்கிட்டே இருக்குது. இப்போ நான் நான் வந்து கட்சிக்கு அண்ணன் கோட்பாடு பிடிச்சி கோட்டு போடுவேன். இப்போ நான் வந்த பின்னாடி என்னோட சமூகம் எல்லாமே கூட வரும். இப்போ என்ன என்கிட்ட என்கிட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேலே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஐம்பது குடும்பமும் அப்படியே நாங்கள் போட சொல்லுவேன். அப்போ அவங்க இப்போ என்னோட சர்வே கிட்டத்தட்ட இரநூறு ஓட்டுக்கு மேலே நான் போட சொல்லுவேன். அப்போ அது ப்ளஸ் இதேமாதிரி ஒரு ஐம்பது பேர் இருந்தாங்களாக்கா நூறு பேர், ஐநூறு பேர், இப்போ முப்பத்தாறு லட்சம் பேர், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேரை போட்டால் சரியாக போச்சு, ஒரு கோடி வந்துடும். போன தேர்தல் முப்பத்தாறு லட்சம் ஓட்டு சம்திங் வாங்கியிருக்கு. இப்போ இந்த ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பேரை கூட்டு வந்தா ஒரு கோடி அழகாக ஆட்சி அமைச்சு.
விஜய் அவங்களோட கட்சி தொடங்கினதால இளைஞர்கள் ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இழப்பீடா அமையுமா, இழப்பா அமையுமா?
நாம் தமிழர் கட்சி எந்த விதத்தில் இழப்பு வரவே வராது.
எப்படிண்ணா?
எப்படின்னா நம்ம வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாமே அண்ணனோட பேச்சு, கொள்கை, கோட்பாடு பிடிச்சி தான் இங்கே வந்தவங்க. அங்கே போகவே மாட்டாங்க. ஏன்னா ஒரு கொள்கை அப்படி இருக்குது. இது வந்து ஒரு காந்தம் மாதிரி, இரும்புத்தூள் வந்து ஒட்டிக்கிருச்சாக்க அந்த இரும்புத்தூள் என்றைக்குமே விழுகாது. நாங்களாம் ஒரு இரும்புத்தூள், அண்ணன் வந்து காந்தம். இப்போ வந்து நம்ம நாம் தமிழருக்கு வந்து அண்ணனோட கொள்கை கோட்பாடு பிடிச்சி தான் வந்தேன். இப்போ வந்து ஒவ்வொருலையுமே இந்த தமிழ்நாடு அரசு த ஒவ்வொன்றையும் தடை பண்ண, பிளாஸ்டிக் ஒழிப்பெல்லாம் தடை பண்ணணும் தடை பண்ணணும் ஹைகோர்ட் வரைக்கும் இப்போ கோர்ட்டு உத்தரவு போட்டு கூட அந்த பிளாஸ்டிக் வந்து தடை பண்ண முடியல. ஆனால் அண்ணன் வந்து ஒவ்வொரு இதுலையும் சொல்லிக்கிறார், பிளாஸ்டிக் வந்து தடை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இது தடை அமலில் இருந்தும் அதை வந்து எந்த கட்சியுமே செயல்படுத்த மாட்டுது. ஏன் தடை பண்ணணுமாக்கும் நமக்கு வர்ற வருமானம் போயிருமா என்னன்றது தெரியல. இந்த இந்த மழை நீர் ஒவ்வொரு மழை காலத்துலேயுமே வடிகால் வசதியை கரெக்டாக பண்ணி மக்களுக்கு வந்து அவதி விடாமல் பண்ணணும். ரெண்டாவது நமக்கு இந்த உணவுப் பொருள் எதையுமே வேஸ்ட் பண்ண, ஒரு நெல்மணி கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நெல்மணியோட உழைப்புலையும் உணவுப் பொருளையும் ஒவ்வொரு விவசாயியோட உழைப்பு இருக்குது. அந்த விவசாயி சேத்துல கை வைக்கலாண்டா அந்த டவுனுக்குள்ளே இருக்கிற நம்ம மா முதல்வர் ஸ்டாலின் சரி, அவர் இப்போ துணை முதல்வர் சரி, நம்ம எல்லாருமே ஒரு சோத்துல கை வைக்க முடியாது. நாலு நாளைக்கு சாப்பாடு இல்லாட்டி நம்ம நாசமாக போக வேண்டியதுதான். இப்போ தமிழ்நாடு அந்த லெவலில் தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்படியே போச்சாக்கும் அடுத்து நமக்கு குடிக்கிறது தண்ணி கிடைக்காது. இந்த மாதிரி இந்த நூறு நாள் வேலை திட்டம்னு ஒரு அருமையான திட்டம் கொண்டு வந்துச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அதை ஸ்டேட் கவர்மெண்ட் அதை விட அதிக அருமையாக செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் குளத்துல உட்கார வச்சுட்டு ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, ஒரு கட்டடத்தில் வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை, எல்லாத்தையும் மக்களையும் அப்படியே சோம்பேறி ஆக்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தனும் சோம்பேறி சோம்பேறி வீட்டில் உட்காந்துருக்கான். அதுக்கு வந்து ஒரு நூ ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா சம்பளத்தை கொடுத்துட்டு இலவச அரிசி கொடுத்துட்டு மலிவு விலையில பருப்பை வந்து ரேஷனில் கொடுத்துட்றாங்க. அவன் இது போதும்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கான். அது இல்லாமல் இந்த நம்ம தமிழ் குடிமகன் தமிழ் மகன் சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு. எதுக்கு அந்த ஆயிரம் ரூபா? யாரு கேட்டால் அந்த ஆயிரம் ரூபா? இப்போ எங்கள் வீட்டுக்காரன் பொண்டாட்டிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அவர் யார் இலவச பஸ் கொடுக்குறதுக்கு? இலவச பஸ் ப பயண கட்டணம் ஏன் அவர் கொடுக்குறாரு? அவர் வீட்டுக்காரங்களுக்கு நாங்கள் கொடுக்க முடியுமா? அவர் தான் ரொம்ப இதெல்லாம் இது அருமையான திட்டம்னு வேற கட்சிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி அருமையான திட்டமாக இருக்கும்? என் வீட்டு பொம்பளைகளுக்கு அவர் ஏன் இலவசமாக கொடுக்குறாரு? அதை செய்ய அவர் அதை வந்து அவர் சரியில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்து ஆயிரம் ஆயிரம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு படிக்கும்போது ஆயிரம் ரூபா கொடுத்துட்டாரு. நாளைக்கு வேலைக்கு எங்கே போகிறது? வேலைக்கு போகும்போது வேலை இல்லாமல் எல்லாம் வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்களே. குளத்து வேலையை பூரா இருக்கிற ஆளுகளை பூரா நூறு நாள் வேலை திட்டம்னு சொல்லிட்டு நூறு நாள் போய் அங்கே உட்கார வச்சுட்டாரு. இங்கே வந்து வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை, எல்லாமே நார்த் இந்தியன்ஸ் வந்துக்கிட்டு இருக்கான். அவன் வந்து இங்கே வந்து உட்காந்துட்டு நம்ம தமிழனை அப்புறம் அடித்து விரட்டிக்கிட்டு இருக்கான். இன்னொரு ரெண்டு இன்னொரு அஞ்சு வருஷம்லாம் இன்னொரு இன்னொரு ஆட்சி அடுத்த முப்பத்தி ஒன்று வரைக்கும் இதே நிலைமை போச்சாக்கும் இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் வேலை செய்யவே முடியாது. எல்லாம் அடித்து விரட்டி விட்டுருவாங்க. அப்புறம் தமிழ்நாட்டுக்கு தமிழில் தமிழில் இடமே இல்லை, தமிழ்நாட்டில் இடமே இல்லாமல் போயிடும்.